Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. ஹாட்பாட்டில் குயிக்காக எப்படி பிரியாணி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கையளவு புதினாவை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் பிரியாணி. பிறகு அதில் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் வந்து குறைச்சி தான் போட்டிருக்கேன், நீங்கள் வேணும்னா கூட போட்டுக்குங்க. அதை அரைச்சி தனியாக எடுத்துட்டு திருப்பி கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டு அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு நான் வந்து இப்போ ஒரு மூணு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதாவது பாஸ்மதி ரைஸு. நீங்கள் வந்து வேணுங்கிற அளவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க புதினா கொத்தமல்லிக்கு ஒரு மூணு கப்பு போதும். இது நல்லா ஊறட்டும். இப்போ அடுத்தது நம்ம வந்து ஹாட் பாட்டில் சாட்டே பண்ண போகிறோம். அதாவது ரைஸை வந்து ப்ரெஷர் குக் பண்ணுவோம். எண்ணெய் இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஊ ஊற்றுறதுக்கு சாட்டே அந்த இதை தான் எடுத்துக்கணும். ஹாட் பாட்டில் ப்ரெஷர் வால்வு இருக்கும், அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும். நம்ம வந்து சாட்டே பண்ணுறதுக்கு லிட்டை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். இதில் ஒரு பெரிய வசதியாக தான் ஒரே பாட்டில் நம்ம வந்து எல்லா வேலையும் இதிலே முடிச்சிடுறோம். ரொம்ப குயிக்காகவும் முடியும், அதுமாரி கஷ்டம் இல்லாமல் சுலபமாக முடிஞ்சிடும். இப்போ அந்த ஹாட் பாட்டில் உள்ள ப வெசலில் வேணுங்கிற அளவு நெய் விட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கூட வேணாலும் விட்டுக்குங்க, உங்கள் டேஸ்ட்டை பொறுத்தது. மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன், ரெண்டு பட்டை துண்டு போட்டிருக்கேன், ஒரு மூணு கிராம்பு போட்டுக்கலாம். பிரியாணி எல்லாம் ஒரு மூணு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதங்க விட்டுறலாம். அதாவது கிறிஸ்பியாக வதங்கிடும் அது. பிறகு ஒரு கைப்பிடி அளவு அல்லது ஒரு ரெண்டு அல்லது மூணு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்கணும். இன்னும் சொல்லப்போனால் கோல்டன் ப்ரௌனாக வதங்கினா பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நான் வந்து லைட்டாக தான் வதக்கி எடுத்திருக்கேன், ஏன்னா எனக்கு அந்த வாசனை போருன்ட்டு. இப்போ நான் வந்து பொட்டேட்டோ போட்டு தான் இந்த பிரியாணி பண்ண போகிறேன். நீங்கள் வந்து பட்டாணி, மஷ்ரூம் இல்லை நான்வெஜ் எதுவும் போடுறதுனா கூட போட்டுக்கலாம். இப்போ ஒரு மூணு பொட்டேட்டோவை பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். மூணு பொட்டேட்டோவும் நல்ல பெரிய சைஸு. ஒரு அரை கப்பு தயிர் ஊட்டி ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பொடி வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன், தனியா பொடி ஒரு டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், சோம்பு பொடி ஒரு டீஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இதோடையே மேரினேட் பண்ணி கொஞ்ச நாள் வச்சிட்டோம்னா அதோட டேஸ்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த காரம்லாம் வந்து யூனிஃபார்மாக அதில் வந்து சேர்ந்துடும் உருளைக்கிழங்குல. எப்போதுமே நீங்கள் வந்து பிரியாணி பண்ணுறப்ப இந்த மாதிரி தனியாக வந்து மசாலாலாம் போட்டு பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து தயிரையும் விட்டு வச்சு மேரினேட் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டா தான் அது வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் பூண்டு இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது அப்படியே வந்து மேரினேட் பண்ணதை ஊறட்டும். எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த ஹாட் பாட்டில் வெங்காயம் வதக்கணும்ல, அதோட தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் மிதந்து வர வரைக்கும் அந்த தக்காளியை வந்து அதில் நம்ம வந்து கலக்கிட்டே இருக்கணும். இதில் கொஞ்சம் பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு இஞ்சி பேஸ்ட் நல்லா வாசனை வர வரைக்கும் அதில் வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஹாட்பாட் பிரியாணியோட ஒரு உபயோகம் என்னென்னா, ஒரே பாட்டில் நம்ம எல்லாமே வந்து ஒன் பாட் ரைஸ் மாதிரி வந்துடும், ரெடி ஆகிடும். இப்போ அரிசியை வந்து நல்லா ஊறி இருக்கும், அதை நல்லா வடிச்சிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தகுந்த உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, முந்திரி பருப்பு எல்லா அரைச்சதையும் தனித்தனியாக சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணும். அது வதங்கி வந்ததுக்கப்புறம் அது மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த வெஜிடபிள்ஸையும் போட்டுக்கலாம். இதில் நீங்கள் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, மஷ்ரூமு, சிக்கன், மட்டன் உங்களுக்கு எது வேணாலும் அதை இதே மாடலில் சேர்த்துங்க. நான் வெறும் பொட்டேட்டோ மட்டும் போட்டு இந்த பிரியாணி பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது இதிலே வந்து ஒரு பாதி அளவு குக் ஆகிடும் அது. பிறகு நம்ம அரிசியில் இப்போ மூணு பங்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்தோம்னா நாலரை பங்கு தண்ணி விட்டால் போதும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. அதுக்கு மேலே சேர்த்தா சாதம் வந்து குழஞ்சி போயிடும், உதிர் உதிராக வராது. பொட்டேட்டோலாம் போட்டது நல்லா வதங்கிருச்சு, ஆஃப் குக்காகவும் ஆயிருக்கு. இப்போ நம்ம அந்த அரிசி தண்ணி விட்டு வச்சுருக்கோமா, அந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாம்.
போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இனிமேல் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷர் குக் மோடில் நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். வால்வு க்ளோஸ் ஆகிருக்கான்னு பார்த்துக்குங்க, கேஸ் எதுவும் ரிலீஸ் ஆகிடக்கூடாது. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணோன்னே எவ்வளோ வந்து சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சுன்னு. இதில் வந்து நான் பொட்டேட்டோ போட்டிருக்கறனால கொஞ்சம் மஷியாக இருக்குது. நீங்கள் வெறும் வெஜிடபிள்ஸ் கேரட்டு பீன்ஸ் அந்த மாதிரி போட்டிங்கன்னா பொல பொலன்னு வந்துடும். பிரியாணியோட சூட்சுமமே நீங்கள் வைக்கிற தண்ணியில் தான் இருக்குது. அப்புறம் அந்த மேரினேஷன்லேயும் இருக்குது. இது ரெண்டு தான் அதில் வந்து முக்கியமான டிப்ஸு. பூண்டு இஞ்சியும் நல்லா வந்து வாசனை வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். இந்த மூணு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா பிரியாணி நல்லா வந்துடும். Thank you for வாட்சிங். வணக்கம்.